இன்றைய பிரார்த்தனை. புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து வழி நடத்தும். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பரே, இயேசுவின் பாதுகாவலரும் கன்னி மரியாளின் நம்பிக்கையான துணைவருமானவரே, நான் உங்களை நம்பிக்கையுடன் அணுகுகிறேன். என் குடும்பத்தையும் என்னையும் எல்லா தீங்குகளிலிருந்தும், உடல், ஆன்மீக மற்றும் உணர்வுபூர்வமான தீங்குகளிலிருந்தும் காப்பாற்றுங்கள். திருக்குடும்பத்தை பாதுகாத்தது போல எங்களையும் காத்தருளுங்கள். உங்கள் தந்தையின் வழிகாட்டுதல் எங்கள் தினசரி பாதையை ஒளிரச் செய்யட்டும். எங்களுக்கு உடல், மன மற்றும் ஆன்மீக ஆரோக்கியத்தை வழங்குங்கள். நோய் வரும்போது எங்கள் ஆறுதலாகவும் வலிமையாகவும் இருங்கள். எங்கள் பூமிக்குரிய பணியை நிறைவேற்ற தேவையான ஆற்றலையும் உற்சாகத்தையும் பேண உதவுங்கள். எங்கள் பொருளாதார போராட்டங்களில் திருக்குடும்பத்தின் ஞானமுள்ள காப்பாளரே, எங்களை வழிநடத்துங்கள். வளங்களை விவேகமாக நிர்வகிக்கவும், கண்ணியமான வேலையை கண்டறியவும், தேவையில் இருப்பவர்களுடன் தாராளமாக பகிர்ந்து கொள்ளவும் உதவுங்கள். நேர்மையான உழைப்பின் மூலம் எங்கள் தேவைகளை நிறைவேற்ற வாய்ப்புகளின் கதவுகளை திறந்து விடுங்கள். நட்பண்புகளின் முன்மாதிரியே, நீதியின் பாதையில் நடக்க எங்களுக்கு கற்பியுங்கள். நல்லிணக்கம், புரிதல் மற்றும் மரியாதை நிறைந்த அன்பான இல்லங்களை அமைக்க எங்களுக்கு உதவுங்கள். குழப்பங்களுக்கு எதிராக எங்கள் குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்துங்கள். இந்த வேண்டுதல்களை ஆண்டவரின் முன் சமர்ப்பியுங்கள். உங்கள் வல்லமையான பரிந்துரை இறைவனின் திருவுளத்தின்படி எங்களுக்கு அமைதி, பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பை கொண்டு வரட்டும். நிச்சயமற்ற நேரங்களில் எங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் சவால்களில் எங்கள் புகலிடமாகவும் ஆதரவாகவும் இருங்கள். எங்களை இறைவனுக்கு நெருக்கமாக வைத்து உங்கள் தந்தையின் அன்புடன் ஆசீர்வதியுங்கள். உங்கள் பரிந்துரையின் மூலம் தெய்வீக பராமரிப்பில் எப்போதும் நம்பிக்கை வைத்து எங்களுக்கு தேவையான அருள்களை பெறச் செய்யுங்கள். ஆமென். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீதின் மாட்சிமிகு புதல்வரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குலமுதல்வர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் தாயின் மணவாளரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியின் காவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைமகனின் வளர்ப்பு தந்தையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் உண்மை காவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்ப தலைவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மிக நீதியுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிக தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிக விவேகமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிக துணிவுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிக கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிக நம்பிக்கையுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளர்களின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பெற்றோர்களின் எடுத்துக்காட்டே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்ப வாழ்வின் தூணே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்புறுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயுற்றோரின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிப்போரின் புரவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேய்களின் அச்சுறுத்தலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தாவீதின் புதல்வா, மரியாவின் மணவாளா, திருக்குடும்பத்தின் தந்தையே, திருக்குழந்தையின் காவலனே, இறைவன் உம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தினார். கன்னியர் அனைவரின் பாதுகாவலராகவும், ஏழைகளின் ஆறுதலாகவும், நோயுற்றோர் அனைவரின் நம்பிக்கையாகவும், மரண தருணத்தின் ஆதரவாளராகவும், திருச்சபையின் பெரும் பாதுகாவலராகவும் உம்மை ஆக்கினார். நாங்கள் உம் பெயரை அழைக்கும் போது எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன்.
ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.